என்னுடைய தேவன், நம்முடைய தேவன் நம்முடைய வாயை எப்படி நிரப்புறாரா? உலகத்துக்குரியவைகளால நிரப்பல. நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய நேரம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் உலகத்துக்குரியவைகள் நிறைஞ்சா போதும். உலகத்துக்குரியவைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு தான் பெருக்குதே தவிர ஆவிக்குரிய காரியம் பெருக்குதா? பெருக மாட்டேங்குது. ஒரு 2 மாசம் கழிச்சு ஒருத்தர் நம்மளை பார்க்கும் பொழுது ஒண்ணு குண்டானா குண்டாயிட்டோன்னு சொல்லுவாங்க. என்ன சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டீங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா சாப்பிடாம என்ன ஒல்லி ஆயிட்டீங்க. ரெண்டு விஷயம் தான். ரெண்டுமே என்னது? ஆமா, ரெண்டுமே என்னது? இந்த நம்ம எடுத்துக்கிறதுல பொறுத்து. நான் எடுத்துக்கிற அதிகமா எடுத்துக்கிட்டா அதிகமா பெருக்கம், கம்மியா எடுக்க எடுக்க இந்த பெருக்கம் கம்மியாகுது. ஆண்டவர் சொல்லுகிறது இது அல்ல. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் உலகத்தின் காரியத்தில் திருப்தி அடைஞ்சா போதும், உலகத்தின் காரியத்தில் திருப்தி, நல்ல ஒரு வீட்டை தேவன் தந்திருக்கிறார், திருப்தியா இருக்கிறேன். நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, வீட்டுல சமாதானம் இருக்கு, திருப்தியா இருக்கிறேன் நினைச்சிட்டு இருக்கிறோம். That's not really God's satisfy. அது உண்மையான கர்த்தருடைய நிறைவு அல்ல. கர்த்தருடைய நிறைவு என்பது உண்மையான நிறைவு என்ன தெரியுமா? ஆவிக்குரிய நிறைவு இருக்க வேண்டும்.